தெரியுமா? அவர் செஞ்சது ஒரு பெரிய காரியம் அல்ல, ஒரு சின்ன காசு தான். அந்த சின்ன காசை தேவன் அங்கீகரித்தார். ஆமேன்னு சொல்லுங்க. உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு இந்த ஆபேலுடைய அந்த காணிக்கையினுடைய விளைவுதான் ஆதியாகமம் அஞ்சு ஒன்று. ஆபேலின் காணிக்கையினுடைய விளைவுதான் ஆதியாகமம் அஞ்சு ஒன்று.
ஆதாமின் வம்ச வரலாறு.
போதும். அவனுடைய காணிக்கையின் விளைவு அந்த குடும்பத்தையே ஒரு வரலாறாய் மாற்றினார். நிறைய பேர் புரியல. அவன் செத்து போயிட்டான், ஆனால் அவன் சந்ததி பேசப்படுது. என்ன எடுத்துக்கிறீங்களா? ஆதி ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனம்,
ஆதாமின் வம்ச வரலாறு.
ஆதாமின் வம்ச வரலாறு. படி படிச்சுட்டு வாங்களா, அப்படியே படிங்களேன்.
தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ தேவ சாயலாக உண்டாக்கினார்.
எஸ், ஆ,
அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்து ஆதாம் நூற்று முப்பது வயதான போது தன் சாயலாக
அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் ஆ. கடைசி வார்த்தை, கடைசி வார்த்தை முப்பத்தி ரெண்டாம் வசனம், கடைசி வார்த்தை நோவா ஐநூறு வயது. என்ன பாருங்க, இதற்கு காரணமே அவனுடைய தியாகம்தான். எல்லாம் கவனிக்க, நான் சொல்றது கவனிக்கிறீங்களா? நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? ஆபேலுடைய அந்த அங்கீகாரம் தான் சேத். படி கேளுங்க எல்லாரும். இருபத்தி ஆறு
மெத்தூசலா லாமேக்கை பெற்றான்.
நாலு இருபத்தி ஆறு. சேத்துக்கு ஒரு குமாரன் பிறந்தான், அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான். மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். என்னை கவனிங்கள் எல்லாரும். தேவன் அங்கீகரித்தார், அவன் சந்ததி பேசப்படுகிறது. நோவாவின் சந்ததி பேசப்படுகிறது. அதுக்கு முன்னால முப்பது லாமேக்கின் சந்ததி பேசப்படுகிறது. இருபத்தி ஏழு மெத்துசலாமின் சந்ததி பேசப்படுகிறது. எல்லாம் கரங்களை சொல்லுங்க, தேவனே என் மரணத்துக்கு பிறகு என் சந்ததி பேசப்படணும். அவங்க சொல்லணும், இந்த பையன் இன்னாருடைய மகன், இவள் இன்னாருடைய மகள். தாயையும் சொல்லணும், தகப்பனையும் சொல்லணும். ஹலோ, இவள் யார்? இன்னாருடைய மகன். படிச்சு பார்த்தீங்களா? யாருடைய யாருடைய மகன் சொல்றாங்க. அந்த கடைசி படி படிங்களேன். ஐந்தாம் வசனம், ஐந்து ஐந்தாம் வசனம், ஐந்தாம் அதிகாரம், ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
ஆதாம் உயிரோடு இருந்த நாளெல்லாம் தொள்ளாயிரத்தி முப்பது வருஷம் அவன் மரித்தான்.
எஸ்,
சேத் நூற்றி ஐந்து வயதான போது ஏனோசை பெற்றான்.
இதை கவனிங்க எல்லாரும். அவனுடைய அந்த அங்கீகாரம் தான் ஐந்து ஒன்று வரலாறாய் மாறிற்று. சொல்லுங்க, நான் மரித்தாலும் என் வாழ்க்கையின் நிலைகள் மரிப்பதில்லை. சொல்லுங்க, டிவைன் அப்ரூவல். எல்லாம் சொல்லுங்க, தெய்வீக அங்கீகாரம். அடுத்த வார்த்தை கவனிங்க, அந்தரங்கத்தில் பார்க்கிற என் பிதா. எல்லாம் சொல்லுங்க சத்தமா. அந்த மத்தேயு ஆறாம் அதிகாரம்.